Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. YRSK Mandalam bhajans குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் பாடல் தொகுப்பில் பாடல் 66 யோகிராம் சுரத்குமார் கோடி நாம ஜபம் பாடல். கவிஞர் விசிறி சங்கர் அவர்கள் இயற்றிய இந்த பாடல் கொரோனா காலத்திலே யோகிராம் சுரத்குமார் கோடி ஜபம் என்கின்ற ஒரு இயக்கம் துவங்கப்பட்டு அந்த 1 கோடி முறை பகவானுடைய நாமத்தை ஜபிக்கின்ற இயக்கம் முதலில் ஒரு 75 தினங்களிலே 332 அன்பர்களோடு துவங்கி 302 அன்பர்கள் சேர்ந்து அந்த 1 கோடி நாம ஜபத்தை நிறைவு செய்ய மீண்டும் தொடர்ந்து நடத்தலாம் என்கிற உற்சாகம் அன்பர்களிடம் வர இன்றைக்கு 47 சுற்று முடிந்து 48வது சுற்று இன்னும் ஓரிரு தினங்களில் அதிகபட்சம் இன்று நிறைவடைகிற சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு 500க்கும் மேற்பட்ட அன்பர்கள் அதில் இணைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து 4 ஆண்டுகளாக இந்த 2 மாதங்களுக்கு ஒரு முறை 32 33 நாட்களுக்குள் 1 கோடி நாமம் யோகி நாமம் உலகெங்கும் உச்சாடனமாகின்ற இந்த யோகி நாம கோடி ஜப நாம வேள்வி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது பகவானுடைய அருள் தான். நிச்சயமாக பகவான் சுட்டி காட்டியது போல நாமம் நாம சொல்லணும்னு சொல்லிட்டா அது ரொம்ப ரொம்ப தப்பு. தெய்வீகமாக அதை பகவான் உணர்த்தி அம்மாவே இதை பகிர்ந்திருக்கிறாங்க. எனவே நம்மை பகவான் சொல்ல வைத்திருக்கிறார். இந்த காலகட்டத்திலே இந்த உலகுக்கு இத்தனை கோடி நாம ஜபம் தேவைப்படுகிறது. எனவே அந்த அரிய வாய்ப்பை பகவான் நமக்கு அருள்பாலித்து இன்றைக்கு 48 சுற்றுகள் 48 கோடி முறை, அதை நான்கால பெருக்கினா இன்னும் ஜாஸ்தியாக வரும். அந்த யோகிராம் சுகுமார் எடுத்துட்டோம்னா ஜாஸ்தி. ஜெயகுருராயா வரை ஒன்று என முழு நாமத்தையும் எடுத்து 48 கோடி நாமங்கள் இந்த 4 ஆண்டுகளுக்குள்ளே சமர்ப்பணமாகின்றன. அதை ஒட்டி அதற்காக இயற்றப்பட்ட பாடல் இந்த பாடல். யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா நாமத்தை கோடி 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 முறை ஜெபித்து வாழ்வோம் புவியினிலே. வெற்றியை அருளும் குருவின் நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. சுவாமி நாமத்திலே ஜெயகுரு ராயா இருக்கு. இது வெற்றியை அருளுங்கிறத சொல்றார். வாழ்நாள் என்றும் வழித்துணையாக வந்திடும் நாமம் யோகி நாமம், தேன்போல் இனிக்கும் திவ்ய நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு. எளிய வரிகள், இனிய பாடல். மனிதனை தெய்வமாய் மாற்றிடும் மந்திரம் யோகிராம் சுரத்குமார் திருநாமம், மானுடம் வெல்லும் மகத்துவ நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. பிரபஞ்சம் தழுவிய பேரிசை நாமம் யோகிராம் சுரத்குமார் திருநாமம், பிரபஞ்ச பேரிகை போலெழும் நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஊர்கூடி இழுக்கும் ஒற்றை தேர்போல் உலகை வலம் வரும் ஒரு நாமம். இது அப்படியே இந்த இயக்கத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. இது ஊர்கூடி இழுக்கின்ற ஒரு தேர், ஆனால் இது உலகையே வலம் வருகின்ற தேர். இந்த யோகி நாமம் கோடி ஜபத்தில் உலகம் முழுக்க இருக்க அன்பர்கள் பங்கு கொள்கிறார்கள். அமெரிக்காவில் துவங்கிய ஹம்சா முதல் அபுதாபி எங்களுடைய செல்வம் வரை, எங்களுடைய பல்வேறு இந்த பக்கம் மலேசியா, சிங்கப்பூர் அன்பர்கள் வரை, இலங்கை வரை, உலகம் முழுக்க இருக்க லண்டனில் இருந்து நவீன், இன்னும் பல அன்பர்கள் வரை, என பல அன்பர்கள் உலகத்தினுடைய அனைத்து ஜெர்மனியிலிருந்து வருகிறது, ஸ்வீடனிலிருந்து வருகின்றது, ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் பகவானுடைய நாமா சொல்லப்படுகிறது. எனவே உலகை வலம் வரும் ஒரு நாமம் என்பது இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது. யோகி நாம கோடி ஜபத்தில் உலகை வலம் வரும் ஒரு நாமம், உலகம் எங்கும் பரவும் நாமம், அது நம் காலத்திலேயே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த யோகி நாமம் கோடி ஜபத்துக்காக இயற்றப்பட்ட இந்த பாடல், அதை நோக்கி மக்களை ஈர்ப்பதற்காக இந்த பாடல் இயற்றப்பட்டது. அதே நேரத்தில் இது அந்த இயக்கத்தினுடைய மகிமையையும் பறைசாற்றுகின்ற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை பாடி உங்களை மகிழ்விப்பதற்காக நம்முடைய திரு யோகிராம் சுரத்குமாருடைய பக்தை திருமதி செல்லம்மாள் அவர்கள் வருகின்றார்கள். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா நாமத்தை கோடி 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 முறை ஜெபித்தே வாழ்வோம் புவியினிலே. வெற்றியை அருளும் குருவின் நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. வாழ்நாள் என்றும் வழி துணையாக வந்திடும் நாமம் யோகி நாமம். தேன் போல் இனிக்கும் திவ்ய நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராய். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. மனிதனை தெய்வமாய் மாற்றிடும் மந்திரம் யோகிராம் சுரத்குமார் திருநாமம். மானுடம் வெல்லும் மகத்துவ நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. பிரபஞ்சம் தழுவிய பேரிசை நாமம் யோகிராம் சுரத்குமார் திருநாமம். பிரபஞ்ச பேரிகை போலழும் நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. ஊர் கூடி இழுக்கும் ஒற்றை தேர் போல் உலகை வலம் வரும் ஒரு நாமம். உலகம் எங்கும் பரவும் நாமம் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராயா.